எல்லாருக்கும் வணக்கங்க. தங்கத்தோட விலையை பாத்தீங்களா? இப்பவே 1 லட்சம். இன்னும் 10 வருஷத்துக்கு அப்புறம் நினைச்சாலே தலை சுத்துதுல. இவ்வளோ நாள் தங்கத்தை மட்டும் தான் சேவிங்ஸ் நினைச்சு சேவ் பண்ணிக்கிட்டு இருந்தோம். ஆனா அதை விட சீப் அண்ட் பெஸ்டா ஒரு ப்ராஃபிட் இருக்குன்னு சொன்னா உங்களால நம்ப முடியுதா? ஆமாங்க, ஃபியூச்சர் சேவிங்ஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா? அப்போ நீங்க கண்டிப்பா மரக்கன்றுல இன்வெஸ்ட் பண்ணலாம். உங்களுக்காகவே நம்ம பசுமை பூமியில மரக்கன்றுகள்லாம் ஆஃபர்ல கொடுக்குறோங்க. மரக்கன்றுலயே நிறைய இருக்கு. அதுல எது பெஸ்டா இருக்குன்னு யோசிக்காதீங்க, நாங்களே சொல்றோம். செம்மரம், ரோஸ்வுட், வேங்கை, மகோகனி. இப்ப நம்ம சொன்ன மரக்கன்றுகள்ல 100 மரக்கன்றுகளுக்கு மேல வாங்குறவங்களுக்கு 10 கன்றுகள் ஃப்ரீயா கொடுக்க போறோம்.
நீங்க 10 வருஷத்துல வெட்டலாம். அடுத்து மகோகனி, இதெல்லாம் வந்து 10வது வருஷம் பேங்க்ல டெபாசிட் பண்ணதான் மரப்பயிர்.
இந்த மரக்கன்றுகள் உங்களுக்கு வேணும்னு நினைச்சீங்கன்னா டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி உங்க ஆர்டரையும் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இதை ஃபர்ஸ்ட் ஆர்டர் பண்றவங்களுக்கு பெஸ்ட் ஆஃபர் இருக்குங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த காம்போ ஆஃபர் உங்களுக்கும் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம அடுத்து என்ன ஆஃபர் போடலான்னு கமெண்ட்ல சொல்லுங்க.